அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவுல ஜோதிடத்துல எந்த கிரகங்கள் உங்களுக்கு நன்மையை செய்யும், எந்த கிரகங்கள் உங்களுக்கு தீமையை செய்யும்ன்றத அட்வான்ஸா பார்க்க போறோம். எப்படி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, இப்போ நீங்க ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க, வேற ராசியில பிறந்திருப்பீங்க, இப்போ மேஷ லக்னத்துல பிறந்திருப்பீங்க, ரிஷப ராசியில பிறந்திருப்பீங்க. இப்போ உங்களுக்கு எந்த கிரகம் யோகத்தை செய்யும், இப்போ உங்களுக்கு எந்த தசை யோகத்தை செய்யும், இப்போ உங்களுக்கு எந்த தசை அவயோகத்தை செய்யும், இதை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம இதுக்கு முன்னாடி யோக தசை இந்த லக்னத்துக்கு, மேஷ லக்னத்துக்கு எது யோக தசை எது அவயோக தசைன்னு பார்த்திருக்கோம். மேஷ லக்னத்துக்கு எது யோக கிரகம் அவயோக கிரகம்னு பார்த்திருக்கோம். இது வந்து பேசிக் ஃபார்முலா, இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஃபார்முலா. அது வந்து நிறைய பேருக்கு புரிஞ்சுது. ஏகப்பட்ட பேர் அதுல இருந்து அந்த வீடியோல இருந்து என்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது எத்தனையோ பேர் என்கிட்ட டவுட் கேட்டிருக்காங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப புரியுது, அது எனக்கு புரியுது, ரைட்டுங்களா? இப்போ நீங்க ஒரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க, வேற ராசியில பிறந்திருப்பீங்க, அப்போ என்ன பலன் ஏற்படும், அப்போ எந்த கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்யும், எந்த கிரகம் உங்களுக்கு தீமையை செய்யும்ன்றதை தான் பார்க்க போறோம். இப்போ மேஷ லக்னத்துக்கு ரிஷப ராசிக்கு ஏதோ ஒரு கிரகம் கெட்டதை செய்யறதுக்கு கண்டிப்பா இருக்கும். ரெண்டு கிரகம், ஒரு பேசிக்கா ஒரு கான்செப்ட் என்னன்னா, நம்மளுக்கு ரெண்டு கிரகம் நல்லது பண்ணணும், மிகப்பெரிய நன்மையை செய்யறதுக்கு ரெண்டு கிரகம் ரெடியா இருக்கும். அது வந்து கோவில் வாசல்ல இருக்கிற பிச்சைக்காருக்கும் இந்த விதி பொருந்தும், ரைட்டுங்களா? ரெண்டு கிரகம் அவருக்கு ஃபேவரா பண்ணும். அதே மாதிரி நம்ம எவ்வளோ பெரிய பணக்காரரா இருந்தாலும் எவ்வளோ பெரிய விஐபியா இருந்தாலும் ரெண்டு கிரகம் கெடுக்கிறதுக்கு ரெடியா இருக்கும். அதை தான் நம்ம பார்க்க போறோம். யார் ரொம்ப நன்மையை செய்வா, யார் ரொம்ப தீமையை செய்வா. சில பேர் என்ன நினைக்கிறீங்க, சார் நான் மேஷ லக்னத்துல பிறந்திருக்கேன், எனக்கு குரு தசை நல்ல தசை, நீங்க கூட வீடியோல வந்து குரு தசை நல்ல தசைன்னு சொல்லியிருக்கிறீங்க, ஆனா எனக்கு ஒரே பிரச்சனையா இருக்குதுன்னு கேட்பீங்க. அதுக்கு என்ன ரீசன்னா, நீங்க வேற ராசியில பிறந்திருப்பீங்க. இந்த ஃபர்ஸ்ட் மேஷ லக்னத்துக்கு அந்த குரு பகவான் ரெண்டு ஆதிபத்தியத்துக்கு சொந்தக்காரர், ரைட்டுங்களா? சோ நன்மையும் செய்வார் தீமையும் செய்வார். அதே மாதிரி அந்த ராசின்னு ஒண்ணு இருக்கும், அந்த ராசிக்கு என்ன ஆதிபத்தியம் வருது. சோ இது ரெண்டு கலந்து தான் பலன் நடக்கும். ஒரே இதுல வந்து பலன் நடந்துறாரு. இப்போ ஒரே கிரகம் நன்மையும் செய்யும் தீமையும் செய்யும், அது இந்த கேட்டகரியில தான். ஏன்னா மேஷ லக்னத்துக்கு குரு பகவான் 9க்கும் அதிபதி 12க்கும் அதிபதி. சோ பாக்கியங்களையும் அந்த குரு பகவான் தான் செய்வார், விரயங்களையும் அந்த குரு பகவான் தான் செய்வார். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு கான்செப்ட். இது வந்து நிறைய மக்களுக்கு வந்து புரிய மாட்டேங்குது. இப்போ வந்து மேஷ லக்னத்துக்கு குரு தசை வந்தா 16 வருஷமா ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. உங்களுக்கு குரு தசை யோக தசையாகவே வந்தாலும் அது நடுவுல புக்திகள் வரும், அது நடுவுல அந்தரங்கள் வரும், அதுக்கு நடுவுல சூட்சமம் பிராணம் வரும். தசா புக்தி அந்தரம் சூட்சமம் பிராணம். ஒரு மனுஷனை கெடுக்கிறதுக்கு புக்தியால சாலிடா முடியும், அந்தரத்தாலையும் ஒரு மனுஷனை வந்து டிஸ்டர்ப் பண்ண முடியும். ஏன் அதெல்லாம் விடுங்க, சூட்சமம் பிராணமே நம்மளுக்கு பிரச்சனையை கொடுக்கும்.
ஒரு மனிதனுக்கு சூட்சமம், தசா, புக்தி, அந்தரம், சூட்சமம், பிராணமும் 5 செக்மெண்ட் இருக்கு. நம்மளுக்கு வந்து கடவுள் வந்து 5 வால் கிளாக் கொடுத்துருக்காரு. நம்ம இப்போ நம்ம வால் கிளாக்ல என்ன இருக்கு? சின்ன முள்ளு இருக்கு, பெரிய முள்ளு இருக்கு, அப்புறம் ஸ்பீடா சுத்துற ஒரு முள்ளு இருக்குல்ல. ஆனா கடவுள் நம்மளுக்கு 5 முள்ளு கொடுத்துருக்காரு. சின்ன முள்ளு ஒண்ணு, பெரிய முள்ளு ஒண்ணு, அதை விட பெரிய முள்ளு ஒண்ணு, ஸ்பீடா சுத்துறது ஒண்ணு, இந்த மாதிரி 5 கொடுத்துருக்காரு. ரைட்டுங்களா? சோ இந்த சூட்சமம் பிராணம் கூட நம்மளை டிஸ்டர்ப் பண்ணும். இந்த சூட்சமம் பிராணம் கூட நம்மளை 2 நாள் ஜுரத்துல படுக்க வைக்கும். இந்த சூட்சமம் பிராணம் கூட நம்ம ஆபீஸுக்கு கிளம்பி போயின்னு இருந்தோம்னா போலீஸ்காரன் பிடிச்சி ஃபைன் போடுவார். ரைட்டுங்களா? சோ இந்த மாதிரி இப்போ நம்மளுக்கு ஒரு நல்ல தசை வந்துருச்சுன்னா நல்லது மட்டுமே நடக்கும்ன்றது கிடையாது. அதே மாதிரி ஒரு கெட்ட தசை வந்ததுன்னா கெட்டது மட்டுமே நடக்கும்ன்றது கிடையாது. இப்போ உங்களுக்கு ஒரு கெட்ட தசை வருது, அதுக்குள்ள உங்களுக்கு யோக கிரகத்தோட புக்தி வரும், அப்போ உங்களுக்கு நல்லது நடக்கும். அதுக்குள்ள அந்த புக்திக்குள்ள அந்தரம் வரும், உங்க யோக கிரகத்தோடைய அந்தரம் வந்துச்சுன்னா அப்போ உங்களுக்கு நல்லது நடக்கும். சோ ஜோதிடம் வந்து போயிட்டே இருக்கும், நிக்கவே நிக்காது. அது வந்து ஒரு கடல் மாதிரி. ஜோதிடத்தை கடல் மாதிரின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு ரீசன் அதுதான். நீங்க ஒரு ஆழத்துல போயிட்டு இதுதான் ஆழம்னு நினைப்பீங்க, பார்த்தா அதுக்கப்புறம் வந்து கீழே பார்த்தா ஒரு பெரிய மலையே இருக்கும். அந்த மலையை தாண்டி கீழே போனீங்கன்னா அதுக்குள்ள ஒரு பெரிய ஆழம் இருக்கும், அதுக்குள்ள பெரிய பள்ளம் இருக்கும். அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இப்போ கூட நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து இந்த லக்னத்துக்கு யோக தசை என்ன, அவயோக தசைன்னு பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் யோக கிரகங்கள் என்னன்னு பார்த்துருக்கோம். இப்போ ஒரு லக்னத்துக்கு ராசிக்கு கம்பைன் பண்ணி சொல்றோம். இது இல்லாம ராசி கட்டத்தை வேற பார்க்கணும். இதுவும் ஃபார்முலா தான். இப்ப நான் சொல்ல போறதும் ஃபார்முலா தான். இதுக்கப்புறம் தனிப்பட்ட ஜாதகத்துல எந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, எந்த கிரகத்தோட பார்வையில இருக்குது, இவங்க நிஜமாலே நல்லது பண்ணுவாங்களா கெட்டது பண்ணுவாங்களான்றதையும் பார்க்கணும். சரிங்க, இப்போதைக்கு நான் வந்து ஃபார்முலாஸும் சொல்றேன். இப்போ மேஷ லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, ரிஷப ராசி, மேஷ லக்னம் ரிஷப ராசி என்ன பலன், மேஷ லக்னம் மிதுன ராசி என்ன பலன், எந்த கிரகங்கள் உங்களுக்கு ஃபேவர் பண்ணுவாங்க. நம்மளுக்கு ஃபேவர் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியங்க. ஏன்னா நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டின்னு இருப்போம், இல்ல நம்ம ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருப்போம். ஸோ அந்த காலகட்டத்தில் அந்த யோக கிரகத்தோடைய தசா புக்தி அந்தரம் சூட்சமம் பிராணம் வரும்போது நம்ம காப்பாற்றப்படுவோம், அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர செய்வோம். அதுக்கு தான் நம்மளுக்கு எந்த கிரகம் யோக கிரகம், எந்த கிரகம் அவயோக கிரகம்ன்றது நம்ம தெரிஞ்சுக்கிற மெயின் ரீசனே அதுதான். சரிங்களா? இப்போ மேஷ ராசி, மேஷ லக்னம் மேஷ ராசி, மேஷ லக்னத்திலேயே பிறந்திருக்கிறீங்க, மேஷ ராசிலேயே பிறந்திருக்கிறீங்க. யார் உங்களுக்கு யோகர், யார் உங்களுக்கு அவயோகர்னு பாத்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு டபுள் ஸ்ட்ராங்கா யோகரா வருவார். ஏன்னா அந்த ராசிக்கு அவரு, ராசிக்கும் அவரே 5ஆம் அதிபதி, லக்னத்துக்கும் அவரே 5ஆம் அதிபதி. அவர் ஒரே ஒரு ஆதிபத்தியம் வச்சுன்னு இருக்காரு. சோ அந்த சூரியனுடைய தசா புக்தி அந்தரம் சூட்சமும் பிராணம் மிகப்பெரிய நன்மையை செய்யும். அந்த சூரியனுடைய காரகத்துவமும் உங்களுக்கு கிடைச்சிரும்.
நெக்ஸ்ட் லெவலு மேஷ லக்னம் மேஷ ராசி. குரு பகவான் 9ஆம் அதிபதியா வருவாரு, நன்மையை செய்வாரு. அவரே 12ஆம் வீட்டுக்கும் அதிபதியா வருவார். அவரே சில விரயங்களையும் செய்வார். சோ அந்த தசையில நீங்க பெரிய நன்மையும் எதிர்பார்க்கலாம், விரயங்களையும் நடக்கும். நீங்க எதிர்பார்க்கலனாலும் நடக்கும். இதுதான் கான்செப்ட். சோ ரெண்டு கிரகம் மெயினா யார் ரொம்ப நன்மையை செய்வா, யார் ரொம்ப கெட்டது பண்ணுவா, அதை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். மேஷ லக்னம் மேஷ ராசிக்கு சூரியன் குரு பெரிய நன்மையை பண்றதுக்கு அமைப்பு இருக்கு. யார் ரொம்ப கெட்டது பண்ணுவாங்க? புதன் 3க்கும் 6க்கும் அதிபதி, கண்டிப்பா நன்மையை செய்ய மாட்டார். சனி 11ஆம் அதிபதி, 10க்கும் 11க்கும் அதிபதி, பாதகாதிபதி. மேஷ லக்னத்துக்கும் அவர் பாதகாதிபதியா வருவாரு, மேஷ ராசிக்கும் அவர் பாதகாதிபதியா வருவாரு. சோ அவர்கிட்ட நம்ம நன்மையை எதிர்பார்க்க முடியாது. அதே மாதிரி மேஷ லக்னம் மேஷ ராசிக்கு புதனே 3க்கும் 6க்கும் அதிபதியா வருவாரு. சோ அவர்கிட்டயும் நம்ம நன்மையை எதிர்பார்க்க முடியாது. இங்கதான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுதுங்க. சோ இந்த மாதிரி ஒரு அந்த கிரகம் உங்களுக்கு டபுள் ஸ்ட்ராங்கா கெட்டது பண்ணுவாங்க. அதே மாதிரி சூரியன் உங்களுக்கு டபுள் ஸ்ட்ராங்கா நன்மையை செய்வாங்க. குருவும் உங்களுக்கு டபுள் ஸ்ட்ராங்கா நன்மையை செய்வாங்க. ஏன்னா ராசிக்கும் அவர் 9ஆம் அதிபதி, லக்னத்துக்கும் 9ஆம் அதிபதி. இதுதான் கான்செப்ட். அதுக்கப்புறம் ரிஷப லக்னம் மேஷ லக்னம் ரிஷப ராசியில பிறந்திருக்கிறீங்கன்னு வைங்க. நீங்க இதை அப்படியே உல்டாவும் எடுத்துக்கலாம். மேஷ ராசி ரிஷப லக்னமா கூட எடுத்துக்கலாம். இந்த பலன் அப்படியே பொருந்தும். இப்போ நம்ம பார்க்க போறது மேஷ லக்னம் ரிஷப ராசி. மேஷ லக்னம் ரிஷப ராசிக்கு பாத்தீங்கன்னா மிகப்பெரிய நன்மையை செய்யக்கூடியவர் அவரு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியா வருவாரு, ராசிக்கு 4ஆம் அதிபதியா வருவாரு. சூரியன் மிகப்பெரிய நன்மையை செய்வார். குரு பகவான் லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியா வருவாரு, ஆனா ராசிக்கு 8ஆம் அதிபதியா வருவாரு. அப்போ குரு பகவான் கிட்ட இருந்து நம்ம முழு நற்பலனை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா நீங்க மேஷ ராசி ரிஷப லக்னத்துல பிறந்திருப்பீங்க. சில பேருக்கு என்னுடைய யோக தசை வீடியோ பார்த்துட்டு இல்ல நீங்க ஜோதிடம் கத்துக்கிட்டு மேஷ லக்னத்துக்கு குரு பகவான் நன்மையை செய்வாரே, இவர் ஏன் எனக்கு தசையில கெட்டது செய்யறாருன்னு நீங்க கேட்டீங்கன்னா அது காரணம் தான். ஏன்னா லக்னத்துக்கு அவர் 12ஆம் அதிபதியா வருவாரு, ராசிக்கு அவர் 8ஆம் அதிபதியா வருவார். இதுதான் ரீசன். இதுதான் ரீசன். இதனாலதான் அவர் சில சமயங்கள்ல கெட்டது பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு முழு யோகர் வந்து பாத்தீங்கன்னா மேஷ லக்னம் ரிஷப ராசிக்கு சூரியன் தான். அதுக்கப்புறம் சனி பாதகாதிபதியாகவும் வருவாரு, ராசிக்கு ராசிக்கும் பாதகாதிபதியா வருவார். லக்னத்துக்கு 11ஆம் இடம் பாதகஸ்தானம் மேஷ லக்னத்துக்கு, ராசிக்கு 9ஆம் இடம் பாதகஸ்தானம். அப்போ ராசி லக்னம் ரெண்டுக்குமே பாதகாதிபதியா வரும்போது அந்த கிரகம் கெடுதலை செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கப்புறமும் ஜாதகத்துல எப்படி இருக்கிறாருன்னு பார்க்கணும். இது ஃபார்முலா. அதுக்கப்புறம் புதன் 3க்கும் 6க்கும் லக்னத்துக்கு 3க்கும் 6க்கும் உடையவர், கெட்டது பண்ணுவாரு. ஆனா ராசிக்கு கெட்டது பண்ண மாட்டார். சோ புதன் தசையில மேஷ லக்ன அன்பர்களுக்கு புதன் தசையில நற்பலன் நடக்குதுன்னா அது இதனால் தான். ஏன்னா ராசிக்கு அவர் 2க்கும் 5க்கும் உடையவர், நல்லது பண்ணுவார். லக்னத்துக்கு கெட்டது பண்ணுவார். அப்போ நல்லது கெட்டது ரெண்டும் கலந்து புதன் பண்ணுவார். புரியுதுங்களா? இதுதான் கான்செப்ட். மேஷ லக்னம் மிதுன ராசியில பிறந்திருக்கிறீங்க. மேஷ லக்னம் மிதுன ராசிக்கு சூரியன் அளப்பரிய நன்மையை செய்வார், முழு யோகத்தை செய்வார். மேஷ லக்னம் மிதுன ராசி அன்பர்களுக்கு சூரியன் தான் முழு யோகர். அதே மாதிரி சந்திரனும் முழு யோகரா வருவார். சூரியன் வந்து 5க்கும் 3க்கும் உடையவரா வருவாரு. சந்திரன் வந்து 4க்கும் 2க்கும் உடையவரா வருவார். லக்னத்துக்கு 4ஆம் அதிபதியா வருவாரு, ராசிக்கு வந்து 2ஆம் அதிபதியா வருவார். சோ முழு யோகத்தை செய்வார். மேஷ லக்னத்தை பத்தி பார்த்துன்னு இருக்கோம். ஆனா செவ்வாயை நம்ம எங்கேயுமே இது வரைக்கும் இழுக்கல. செவ்வாய் உங்களுக்கு யோகத்தை செய்யும்னு சொல்லவே இல்லை. ஏன்னா அவர் 1க்கும் 8க்கும் அதிபதி. நம்ம இந்த வீடியோல பார்த்துன்னு இருக்கிறது வெறும் யோகத்தை எப்படி வாரி வழங்குவாங்க. சோ இப்போ உங்களுக்கு மேஷ லக்னம் மிதுன ராசி அன்பர்களுக்கு சூரிய தசை சந்திர தசை வருதுன்னு வைங்களேன், நீங்க கொடுத்து வச்சால். அதே மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனையில மாட்டின்னு இருக்கிறீங்க, ஏதோ ஒரு பண பிரச்சனையில மாட்டின்னு இருக்கீங்க, இல்ல ஒரு பிசினஸ்ல மாட்டின்னு இருக்கீங்க, இல்ல ஒரு ஃபேமிலி பிரச்சனையில மாட்டின்னு இருக்கீங்க. இந்த சூரியனும் சந்திரனும் அடுத்தடுத்து புக்திகள் வரும். அது ரெண்டு சேர்ந்து அந்த புக்தி வரும்போது நீங்க அந்த பிரச்சனையில இருந்து தப்பிச்சிடுவீங்க. இதுதான் கான்செப்ட். குரு பகவான் நன்மையும் செய்வார், கெடுதலையும் செய்வார். ஏன்னா லக்னத்துக்கு அவர் நன்மையை செய்வார், ராசிக்கு அவர் பாதகாதிபதியா வருவார். சோ அந்த தசையில ஒரு கெடுதல் நடக்குதுன்னா அதுக்கு ரீசன் இதுதான். இது தெரியாம தான் நீங்க மண்டையை போட்டு குழப்பிப்பீங்க. இதுதான் உங்களை பயங்கரமா கன்ஃபியூஸ் பண்ணும். லக்னத்துக்கு அவர் யோகருங்க, ஆனா ராசிக்கு அவயோகர் இல்ல. ராசி லக்னம் ரெண்டு சேர்ந்து தான் வேலை செய்யும். ராசியை தூக்கி போட்டுற முடியாது. ராசி லக்னம் ரெண்டும் சேர்ந்து வேலை செய்யும். ஏன்னா ராசிக்கு அவர் நல்லவர் கிடையாது. ராசிக்கும் லக்னத்துக்கும் யார் மிகப்பெரிய யோகராக வருவாரோ அவர் தான் பெரிய யோகத்தை செய்வார். ராசிக்கும் லக்னத்துக்கும் யார் பொதுவா அவயோகரா வருவாரோ அவர் தான் பெரிய அவயோகத்தை செய்வார். இதுதான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட். சரி, மேஷ லக்னம் மிதுன ராசி யார் ரொம்ப கெட்டது செய்வார்? சனி செய்வார். லக்னத்துக்கு அவர் பாதகாதிபதி, ராசிக்கு அவர் 8ஆம் அதிபதி. அடுத்தது புதன் செய்வார். ஃபர்ஸ்ட் சனி, செகண்ட் தான் புதன்.
3க்கும் 6க்கும் மேஷ லக்னத்துக்கு 3க்கும் 6க்கும் அதிபதி. ஆனா மிதுன ராசியா பிறந்ததால புதன் உங்களுக்கு ஃபுல்லா கெடுக்க மாட்டார். புதன் கிட்ட இருந்து உங்களுக்கு ஒரு நன்மைகள் கிடைக்குதுன்னா அது இப்படிதான். குரு மேஷ லக்னம் மிதுன ராசி, மேஷ லக்னத்துக்கு 9ஆம் அதிபதி, ஆனால் மிதுன ராசிக்கு பாதகாதிபதி. குரு பகவான் உங்களுக்கு ஏதோ கெடுதல் பண்றாருன்னா அது இந்த நீங்க அந்த ராசியில பிறந்ததால அப்படி கொஞ்சம் அந்த லக்னத்தை விட்டு விலகிடுவார். இதுதாங்க ரீசன். இப்ப புரியுதுங்களா? இப்போ மேஷ லக்னம் மிதுன ராசிக்கு மிகவும் நன்மையை செய்யக்கூடியவர் சூரியன் சந்திரன். குரு செகண்ட் கிரேடு தான். மேஷ லக்னத்துக்கு மேஷ லக்னம் மிதுன ராசிக்கு சனி தான் ரொம்ப கெட்டதை பண்ணக்கூடியவர். புதனும் குருவும் செகண்ட் கிரேடு தான். தேர்டு குருவை வந்து நீங்க ஃபோர்த்து பிளேஸ்ல கூட வைக்கலாம், ஓகேங்களா? ஆனா ரொம்ப கெட்டது பண்ணக்கூடியவர் சனி. இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு கான்செப்ட் என்னன்னு? சோ இந்த மாதிரி மேஷ லக்னம் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு சனி புக்தி வருது, ஒரு சனி அந்தரம் வருது, அந்த டைம்ல கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆவீங்க. ஒரு கிரகத்தோ உங்களுக்கு ஒரு கிரகம் ஆகலன்னு வைங்களேன், இதை நான் இந்த வீடியோல நான் சொல்றேன். உங்களுக்கு ஒரு கிரகம் ஆகலன்னு வைங்களேன், அந்த கிரகத்தோடைய நாள் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸை ஏற்படுத்தும். இப்போ சனி வந்து மேஷ லக்னம் மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி அவயோகர். சோ அந்த சனிக்கிழமை கூட உங்களை டிஸ்டர்ப் பண்ணும். இதுதான் கான்செப்ட். மேஷ லக்னம் கடகராசி. மேஷ லக்னம் கடகராசிக்கு சூரியன் முழு யோகர். ஏன்னா லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியா வந்துருவாரு, ராசிக்கு 2ஆம் அதிபதியா வந்துருவார். மேஷ லக்னம் கடகராசிக்கு சந்திரனும் மிகப்பெரிய யோகர். சூரியன் சந்திரன் மிகப்பெரிய யோகத்தை செய்வாங்க. அதே மாதிரி குரு பகவான் நன்மையும் செய்வார், கொஞ்சம் தீமையும் செய்வார். ஏன்னா லக்னத்துக்கு அவர் 9க்கும் 12க்கும் அதிபதி, ராசிக்கு 6க்கும் 9க்கும் அதிபதி. சோ அந்த லக்னத்துல 12 இருக்கு, ராசியில 6 இருக்கு. சோ கொஞ்சம் கெட்டதையும் செய்வார். சில பேருக்கு கடக ராசியில பிறந்தவங்களுக்கு, மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு குரு தசையில இந்த கெட்ட பலன் நடந்ததுன்னு நீங்க சொன்னீங்கன்னா அதுக்கு ரீசன் இதுதான். புரியுதுங்களா? அப்போ அதே மாதிரி மேஷ லக்னம் கடக ராசிக்கு சனி பகவான் கெடுபலனை செய்வார். ஏன்னா ராசிக்கு 8ஆம் அதிபதியா வருவாரு, லக்னத்துக்கு பாதகாதிபதியா வருவார். புதன் கெடுபலனை செய்வார். ஏனென்றால் லக்னத்துக்கு 3 6 வருவாரு, ராசிக்கு 12ஆம் அதிபதியா வருவார், கெடுதலை பண்ணுவார். ரெண்டுத்துக்கும் ராசி லக்னத்துக்கும் ரெண்டிலும் மறைவு ஸ்தானாதிபதிகள், மாரகாதிபதிகள், பாதகாதிபதிகள் இணையும் போது கெடுபலன் நடக்கும். குரு பகவான் மேஷ லக்னம் கடகராசிக்கு சில சமயங்கள்ல குரு பகவானே சில டிஸ்டர்பன்ஸ் செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ரைட்டுங்களா? மேஷ லக்னம் சிம்ம ராசி. மேஷ லக்னம் சிம்ம ராசிக்கு சூரியன் தான் மிகப்பெரிய யோகர். அதனாலதான் நான் பாத்தீங்களா ஸ்டார்டிங்ல இருந்து ஃபர்ஸ்ட் சூரியன் தான் வராரு, ஃபர்ஸ்ட் சூரியன் வராரு, சந்திரன் வராரு, தேர்டா தான் குரு வராரு, செவ்வாய் வரவே இல்லை.
செவ்வாயை நான் எடுக்கவே இல்லை, இதுதான் விஷயம். மேஷ லக்ன அன்பர்கள் ஏன் நிறைய பேர் கவர்மெண்ட் வேலையில இருக்கிறாங்கன்னா அதுக்கு இது காரணமே இதுதான். ஏன்னா அந்த சூரியனோட காரகத்துவமும் அவங்களுக்கு கிடைச்சிரும். மேஷ லக்ன அன்பர்கள், மேஷ ராசி அன்பர்கள் ஏன் எல்லாரும் வந்து ராணுவத்துல இருக்கிறாங்க, போலீஸா இருக்கிறாங்க, யூனிஃபார்ம் சர்வீஸா இருக்கிறாங்க, பில்டரா இருக்கிறாங்க, டாக்டரா இருக்கிறாங்க, ஹார்ட் சர்ஜனா இருக்கிறாங்கன்னா ரீசன் இதுதான். அதெல்லாம் சூரியனோட காரகத்துவம் வருது. அந்த சூரியனுடைய காரகத்துவத்திலேயே அவங்கள அந்த தொழில ஈடுபட வைக்கிறாங்க. இதுதான் விஷயங்க. மேஷ லக்னம் சிம்ம ராசி, சூரியன் மிகப்பெரிய யோகர், ராசிக்கும் யோகர், லக்னத்துக்கும் யோகர். சந்திரனும் சந்திரன் கிடையாது, குரு பகவான் பெரிய யோகர். ஏன்னா ராசிக்கு லக்னத்துக்கு அவர் 9ஆம் அதிபதியா வருவாரு, ராசிக்கு 5ஆம் அதிபதியா வருவாரு, ராசிக்கு 8ஆம் அதிபதியாகவும் வருவாரு. இருந்தாலும் ராசிக்கும் லக்னத்துக்கும் திரிகோணாதிபதியா வர்றதால நன்மையை செய்வார். கடக லக்னத்துக்கு குரு பகவான் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுவாரு. ஆனா சிம்ம லக்னத்துக்கு சிம்ம ராசிக்கு அப்படி பண்ண மாட்டார். செவ்வாய் சிம்ம ராசிக்கு 9ஆம் அதிபதியா வருவார். சிம்ம லக்னத்துக்கு லக்னாதிபதியா, மேஷ லக்னத்துக்கு லக்னாதிபதியா வருவார். அதனால செவ்வாயும் இந்த காம்பினேஷன்ல நன்மையை செய்வார். மேஷ லக்னம் சிம்ம ராசி காம்பினேஷன்ல செவ்வாயும் நன்மையை செய்வார். இவ்வளவு நாள் நான் வந்து செவ்வாயை எடுக்கல, கடக லக்னம் வரைக்கும் செவ்வாயை எடுக்கல. ஆனா இப்போ நான் செவ்வாயை எடுத்திருக்கேன்னா அதுக்கு ரீசன் அந்த ராசி. அடுத்தது மேஷ லக்னம் சிம்ம ராசி, சனி கெடுபலனை செய்வார். ஏனென்றால் சனி 6ஆம் அதிபதியா வருவார், லக்னத்துக்கு பாதகாதிபதியா வருவார். மேஷ லக்னம் சிம்ம ராசி, புதனும் கெடுபலனை செய்வார், முக்கால் கெடுபலனை செய்வார். சனிதான் முழு கெடுபலனை செய்வார். அடுத்தது மேஷ லக்னம் சிம்ம ராசி, சுக்கிரனும் கெடுபலனை செய்வார். ஏனால் லக்னத்துக்கு அவர் மாரகாதிபதியா வருவார், 2, 8 மாரகாதிபதியா வருவார், ராசிக்கும் அவர் வந்து மாரகாதிபதியா வருவார். இதுதான் ரீசன். சோ அப்போ மேஷ லக்னம் சிம்ம ராசி சுக்கிரனும் கெடுபலனை செய்வார். மேஷ லக்னம் கன்னி ராசி, மேஷ லக்னம் கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு சந்திரன் தான் மிகப்பெரிய யோகரா வருவார். லக்னத்துக்கு 4ஆம் அதிபதியா வருவார், ராசிக்கு 11ஆம் அதிபதியா வருவார். அதுக்கப்புறம் குரு பகவான் ஒரு முக்கால் யோகராக வருவார். லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியா வருவார், ஆனா ராசிக்கு பாதகாதிபதியா வருவார். இதுதான் விஷயங்க. எவ்வளவு இருக்கு பாருங்க. யோகர் தான் அவங்க லக்னத்துக்கு யோகர், ஆனா ராசிக்கு யோகர் இல்ல. அதனால அதுல சில கெடுபலனும் இருக்கும். மேஷ லக்னம் கன்னி ராசி, புதன் சில நன்மையை செய்வார். மேஷ லக்னத்துக்கு புதன் ஆகாத கிரகம். ஆனா மேஷ லக்னம் கன்னி ராசி காம்போல புதன் நன்மையை செய்வார். சோ புதனுடைய காரகத்துவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். மேஷ லக்னம் கன்னி ராசியில பிறந்தவங்க நிறைய பேர் ஐடி துறையில இருப்பாங்க, கம்ப்யூட்டர் வேலையில இருப்பாங்க, அக்கௌண்ட்ஸ் வேலையில இருப்பாங்க, டீச்சிங் வேலையில இருப்பாங்க. அதுக்கு ரீசன் இதுதான். ஏன்னா அங்க புதனும் நன்மையை செய்வார். ஏன்னா ராசி அதிபதி.
மேஷ லக்னம் கன்னி ராசி சனி கெட்டதை பண்ணுவார். ஏன்னா அவர் ராசிக்கு 6ஆம் அதிபதி, லக்னத்துக்கு பாதகாதிபதி. சோ ரெண்டுக்கும் கெட்டதா வரவர் கெடுபலனை செய்வார். மேஷ லக்னம் கன்னி ராசி குரு பகவானும் கெட்டது பண்ணுவார். ஏனென்றால் ராசிக்கு அவர் பாதகாதிபதி, லக்னத்துக்கு 12ஆம் அதிபதி. இதாங்க விஷயம். அடுத்தது மேஷ லக்னம் துலா ராசி. மேஷ லக்னம் துலா ராசிக்கு சூரியன், மேஷ லக்னம் துலா ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த கிரகமே வந்து கொஞ்சம் ஃபேவரா இருக்காது. அதே மாதிரி எந்த கிரகமே கொஞ்சம் ரொம்ப அன்ஃபேவரா இருக்காது. இந்த லக்னத்தோடைய ஸ்பெஷல், இந்த ராசி லக்னத்தோடைய ஸ்பெஷல் அது. ஏனென்றால் சூரியனும் எடுக்க முடியாது, சூரியன் ராசிக்கு பாதகாதிபதியா வருவார், ரைட்டுங்க. சந்திரனும் எடுக்க முடியாது, சந்திரன் மாரகாதிபதியா வருவார். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானை எடுக்க முடியாது, குரு பகவான் 12ஆம் அதிபதியா வருவார், ராசிக்கு 6ஆம் அதிபதியா வருவார். சோ மேஷ லக்னம் துலா ராசிக்கு யாருமே முழு யோகத்தை செய்யக்கூடிய நபராக வரமாட்டாங்க. சோ எல்லா நல்ல தசையிலையும் சில பிரச்சனைகள் இருக்கும், எல்லா கெட்ட தசைகளையும் சில நன்மைகள் இருக்கும். அப்படி அவங்களுடைய விதி அப்படி அமைக்கப்பட்டது. இப்ப புரியுதுங்களா? கடவுள் ஒரு மனிதனை படைக்கும் போது அவர் எப்படி வேணாலும் செய்யலாம். எந்த கிரகமே உங்களுக்கு நன்மையை செய்யக்கூடாதுன்னு அவர் தீர்மானிக்கலாம். எல்லா கிரகமே உங்களுக்கு நன்மையை செய்யணும்ன்றும் தீர்மானிக்கலாம். இதுதாங்க ரீசன். இப்போ உங்களுக்கு நீங்க மேஷ லக்னத்துல பிறக்குறீங்க, உங்களுக்கு பெரும்பாலும் நன்மையை செய்யணும்னு கடவுள் முடிவு பண்ணிட்டாருன்னா நீங்க கடக ராசியில பிறப்பீங்க, சிம்ம ராசியில பிறப்பீங்க, இல்லைன்னா தனுசு ராசியில பிறப்பீங்க. இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு லக்னத்தோட அவர் ராசியை மிக்ஸ் பண்ணும் போது அதுல ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. மேஷ லக்னம் துலா ராசி எந்த கிரகமே யோகமா வராது, முழு யோகரா வரமாட்டாங்க. அதே மாதிரி எந்த கிரகமும் முழு அவயோகரா வரமாட்டாங்க. ஏன்னா சனி துலா ராசிக்கு யோகர், ராஜயோகர். புதன் பாக்கியாதிபதி, 9ஆம் அதிபதி. சோ எல்லாருமே நியூட்ரலான கெடுபலனை செய்வாங்க, எல்லாருமே நியூட்ரலான நன்மையை செய்வாங்க. மேஷ ராசி விருச்சிக லக்னம் சூரியன் நன்மையை செய்வார், மிகப்பெரிய முழு நன்மையை செய்வார். ஏன்னா ராசிக்கு 5ஆம் அதிபதி, லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி, ராசிக்கு 10ஆம் அதிபதி, முழு நன்மையை செய்வார். அதே மாதிரி குரு பகவான் முழு நன்மையை செய்வார். மேஷ லக்னம் விருச்சிக ராசி குரு பகவான் முழு நன்மையை செய்வார். ஏன்னா லக்னத்துக்கு அவர் 9ஆம் அதிபதி, ராசிக்கு 5ஆம் அதிபதி, 2ஆம் அதிபதி, முழு நன்மையை செய்வார். சோ மேஷ லக்னம் விருச்சிக ராசி அன்பர்கள் குரு தசை வரவங்க, சூரிய தசை வரவங்க கொடுத்து வச்சவங்க, சந்திர தசை வரவங்களும் கொடுத்து வச்சவங்க, ரைட்டுங்களா? அதே மாதிரி மேஷ லக்னம் விருச்சிக ராசி சனி தசை வரக்கூடாது. சனி யோகர் கிடையாது, லக்னத்துக்கு பாதகாதிபதி, ராசிக்கு மாரகாதிபதி. புதன் லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி, ராசிக்கு 8ஆம் அதிபதி. சோ இவங்க ரெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா கெடுபலனை செய்வாங்க. கொஞ்சம் சுக்கிரனும் கொஞ்சம் கெடுபலனை செய்வாங்க, ரைட்டுங்களா?
அடுத்தது மேஷ லக்னம் தனுசு ராசி. நான் சொன்ன பாருங்க, மேஷ லக்னம் தனுசு ராசிக்கு யோக கிரகங்கள் ஃபண்டாஸ்டிக்கா வேலை செய்வாங்க. அதான் விஷயம். சூரியன் லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியா வருவாரு, ராசிக்கு 9ஆம் அதிபதியா வருவார். குரு லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியா வருவாரு, ராசிக்கு ராசி அதிபதியா வருவார். மிகப்பெரிய நன்மையை செய்வார். ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்வார்னா அவருடைய புக்தி வந்தாலும் நீ உங்களுக்கு சூப்பரா இருக்கும், நல்ல பணம் வரும், ப்ரொமோஷன் கிடைக்கும், பிசினஸ் நல்லா இருக்கும், வீடு கட்டுவீங்க, கார் வாங்குவீங்க, அந்தரத்திலேயே நல்லா இருக்கும். அந்தரம் 3 4 மாசம் 5 மாசம் இருக்கும், அந்த அந்தரமும் நல்லா இருக்கும். மேஷ லக்னம் தனுசு ராசி செவ்வாயும் நன்மையை செய்வார். ஆனா சந்திரன் நன்மையும் தீமையும் செய்வார். மேஷ லக்னம் தனுசு ராசிக்கு செவ்வாய் நன்மையை செய்வார். ஏன்னா லக்னத்துக்கு அவர் லக்னாதிபதி, ராசிக்கு அவர் 5ஆம் அதிபதி. மேஷ ராசி தனுசு லக்னம் புதன் மிகப்பெரிய கெடுபலனை செய்வார். ஏன்னா ராசிக்கு 3க்கு லக்னத்துக்கு 3க்கும் 6க்கும் அதிபதி, ராசிக்கு பாதகாதிபதி. செகண்ட் இவர் என்னன்னு பாத்தீங்கன்னா செகண்ட் கெடுபலனை செய்யக்கூடியவர் சனி. லக்னத்துக்கு பாதகாதிபதி, ராசிக்கு மாரகாதிபதி. அடுத்தது மேஷ லக்னம் மகர ராசி. மேஷ லக்னம் மகர ராசி அதுதான் யாருமே பெரிய யோகரா வரமாட்டாங்க, பெரிய யோகரா வரமாட்டாங்க. உங்களுக்கு மேஷ லக்னத்துல பிறக்க வச்சு உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கடவுள் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா எந்த ராசியில பிறக்கணும்ன்றது இருக்கு பாருங்க. இப்ப புரியுதுங்களா? எல்லாமே எவ்வளோ பிரில்லியண்டா இத வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க பாருங்க. மேஷ லக்னம் மகர ராசிக்கு லக்னத்துக்கு குரு பகவான் 9ஆம் அதிபதியா வருவாரு, லக்னத்துக்கு 12ஆம் அதிபதியா வருவாரு, ராசிக்கும் 12ஆம் அதிபதியா வருவார். அப்ப அவர் நன்மையை செய்வாரா? நன்மையும் செய்வாரு, கெட்டதும் பண்ணுவார். மேஷ லக்னம் மகர ராசிக்கு சூரியன் 8ஆம் அதிபதியா வருவார். லக்னத்துக்கு ஐந்தாம் அதிபதியா வருவார். ஆனா சூரியன் இது ராசிக்கு 8ஆம் அதிபதியா வருவார். மேஷ ராசி மகர லக்னம் சந்திரன் மாரகாதிபதியா வருவார். மேஷ ராசி மகர லக்னம் செவ்வாயே பாதகாதிபதியா வருவார். புரியுதுங்களா? இதுதான் விஷயம். அதே மாதிரி மேஷராசி மகர லக்னம் யார் நன்மையை செய்வார், யார் மிகப்பெரிய தீமையை செய்வார்? புதன் செய்வார். ஏன்னா லக்னத்துக்கு 3க்கு 6க்கும் அதிபதி, ராசிக்கும் 6க்கும் 9க்கும் அதிபதி. சோ ரெண்டு இடத்துலயும் மறைவு ஸ்தானங்கள் வருது, 6 வருது. இதுதான் பிரச்சனை. அடுத்தது செகண்ட் கிரேடா சனி வந்து கெட்டது பண்ணுவார். லக்னத்துக்கு பாதகாதிபதியா வருவார், ராசிக்கு மாரகாதிபதியா வருவார். அடுத்தது மேஷராசி கும்ப லக்னம். மேஷராசி கும்ப லக்னத்துக்கு குரு பகவான் யோகரா வருவார். ஏனென்றால் ராசிக்கு அவர் 11ஆம் அதிபதியா வருவார், ராசிக்கு 2ஆம் அதிபதியா வருவார், லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியா வருவார், நற்பலனை செய்வார். மேஷராசி கும்ப லக்னம் சுக்கிரன் நற்பலன் செய்வார்.
சுக்கிரன் வந்து குரு அணியே கிடையாது மேஷ லக்னத்துக்கு, ஆனா நன்மையை செய்வார். ஏன்னா கும்ப லக்னத்துக்கு அவர் ராஜயோகர். சோ அவர் வந்து மேஷ லக்னத்துக்கு அவர் மாரகாதிபதி, சுக்கிரன் மாரகாதிபதி. ஆனா மேஷ லக்னம் கும்ப ராசி காம்போல சுக்கிரன் நன்மையை செய்வார். மேஷ லக்னம் கும்பராசி காம்போல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா சுக்கிர தசை வந்தா நீங்க கொடுத்து வச்சவங்க. சுக்கிரனோட புக்தி அந்தரம் சூட்சமம் பிராணம் உங்களுக்கு நன்மையை செய்யும். செவ்வாய் சில சமயங்கள்ல கெட்டது பண்ணுவார். ஏன்னா ராசிக்கு அவர் மாரகாதிபதி, லக்னத்துக்கு அவர் 8ஆம் அதிபதி. புதன் கெடுபலனை செய்வார். ஆனா சனி அந்த அளவுக்கு செய்ய மாட்டார். ஏனென்றால் புதன் 3க்கும் 6க்கும் அதிபதி, லக்னத்துக்கு ராசிக்கு 8ஆம் அதிபதி. புதன் கெடுபலனை செய்வார். ஆனா சனி அவ்வளவு பண்ண மாட்டார். ஏன்னா ராசிக்கு அதிபதியே சனி தான். மேஷ லக்னம் மீன ராசி, குரு பகவான் நன்மையை செய்வார். ஏன்னா லக்னத்துக்கு அவர் 9ஆம் அதிபதி, ராசிக்கு ராசி அதிபதி 10ஆம் அதிபதி, நன்மையை செய்வார். குரு பகவான் மிகப்பெரிய நன்மையை செய்வார். மேஷ லக்னம் மீன ராசிக்கு சூரியனே சம்டைம் கெட்டது பண்ணுவார். இந்த காம்போல மேஷ லக்னம் மீன ராசிக்கு அப்பாவே சில சமயங்கள்ல அவங்கள டிஸ்டர்ப் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இதுதான் ரீசன். பாருங்க எப்படி எல்லாம் வருது பாருங்க. மேஷ லக்னம் மேஷ ராசிக்கு சூரியன் மிகப்பெரிய யோகரா செயல்படுவார். மேஷ லக்னம் ரிஷப ராசிக்கு மிகப்பெரிய யோகரா செயல்படுவார். மேஷ லக்னம் மிதுன ராசிக்கு மிகப்பெரிய யோகரா செயல்படுவார். ஆனால் மேஷ லக்னம் மீன ராசிக்கு சூரியனே சம்டைம் கெட்டது பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மேஷ லக்னம் மீன ராசி சந்திரன் நன்மையை செய்வார். ஏனென்றால் ராசிக்கு அவர் 5ஆம் அதிபதி, லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி, நன்மையை செய்வார். மேஷ லக்னம் மீன ராசி புதன் கெடுபலனை செய்வார். ஏனென்றால் அவரு லக்னத்துக்கு 6ஆம் அதிபதி, ராசிக்கு பாதகாதிபதி. சனி கெட்டது பண்ணுவார். ராசி லக்னத்துக்கு பாதகாதிபதி, ராசிக்கும் மாரகாதிபதி. புரியுதுங்களா? சோ இந்த வீடியோல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, மற்ற கிரகங்கள்லாம் நியூட்ரலா வேலை செய்யும். இப்ப நான் சொல்லாத கிரகங்கள் எல்லாம் நியூட்ரலா வேலை செய்யும். யார் மிகப்பெரிய நன்மையை செய்வாங்க, யார் மிகப்பெரிய தீமையை செய்வாங்க, இதுதான் நம்ம சொல்லியிருக்கோம். சோ ராசி லக்னம் மாரகாதிபதி, பாதகாதிபதி, 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி. ராசிக்கும் யார் கெட்டவராக வருகிறாரோ, லக்னத்துக்கும் யார் கெட்டவராக வருகிறாரோ அவருடைய காரகத்துவம் சரி, தசாபுக்தி அந்தரமும் சரி நம்மளுக்கு கெடுபலனை செய்யும். ராசிக்கும் லக்னத்துக்கும் யார் யோகராக வருகிறாரோ அவருடைய தசா புக்தி அந்தரம் சூட்சமும் பிராணம் பிளஸ் அவருடைய காரகத்துவங்கள் நம்மளுக்கு அருமையா கிடைக்கும். இப்போ நீங்க மேஷ லக்னம் தனுசு ராசியா பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு குரு பகவானுடைய காரகத்துவம் அள்ளி கொடுக்கும். நீங்க ஒரு வீட்டுல போய் பிறந்தீங்கன்னா அந்த வீடு சுபிக்ஷமாயிடும், பணத்துக்கு பிரச்சனை இல்லாம வந்துடும். உங்க வீடு வறுமையில இருந்தா கூட மேஷ லக்னம் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு அவங்க பிறந்த உடனே வீடு நல்லா இருக்கும். அதே மாதிரி மேஷ லக்னம் சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு வீடு நல்லா இருக்கும். அவங்க அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த வீடு வளர்ச்சியை நோக்கி போகும். மேஷ லக்னம் கடகராசி அந்த வீடு வளர்ச்சியை நோக்கி போகும். ஏன்னா ரெண்டுக்கும் குரு பகவான் யோகரா வருவார். சோ அந்த காரகத்துவம் அவங்களுக்கு கிடைச்சிரும்.
சோ ஒரு கிரகம் நம்மளுக்கு நன்மையை செய்யும் போது வெறும் தசையில மட்டும் செய்யும் நீங்க நினைச்சுன்னு கிடையாது. தசையிலையும் செய்யும், புக்திலையும் செய்யும், அந்தரத்திலையும் செய்யும், சூட்சமும் பிராணத்திலையும் செய்வோம். பிறந்த நாள்ல இருந்து இந்த உலகத்தை விட்டு போற நாள் வரைக்கும் அந்த கிரகத்துடைய காரகத்துவம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இந்த மேஷ லக்னத்துக்கு சூரியன் நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா யோகரா வருவார். அப்பனா என்ன அர்த்தம்? மேஷ லக்னம் எதுக்கும் பயப்பட மாட்டாங்கன்னு அர்த்தம். மேஷ ராசியும் எதுக்கும் பயப்பட மாட்டாங்கன்னு அர்த்தம். ஹாஸ்பிட்டல்ல டாக்டரு உங்களை காப்பாற்றவே முடியாதுன்னு சொன்னா கூட அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நாங்க பாத்துக்கிறோம், நான் எல்லாம் பொழைச்சி வெளில வந்துருவேன்னு சொல்லக்கூடிய ஆளாக நீங்க இருப்பீங்க. ஆயில் பலமும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இதுதாங்க விஷயம். எதுக்கும் பயப்பட மாட்டீங்க. அதனாலதான் இந்த காம்போ மிலிட்ரியில, ஆர்மியில, நேவியில, ஏர்ஃபோர்ஸ்ல, கடற்படையில எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பயம்ன்றதே கிடையாது. ஆர்மியில போனா, நேவில போனா, இதுல போனா என்ன ஆகும்னு அவங்களுக்கு தெரிஞ்சோம், அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டு போறாங்க பாத்தீங்களா. போலீஸ்காரங்களா இருக்கிறது, என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்டா இருக்கிறது, இந்த ஏஜென்டா இருக்கிறது, உளவாளியா இருக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த மேஷம், இந்த செவ்வாயும் சூரியனும் வலுப்பெற்றவங்களுடைய ராசி லக்னத்துல இருக்கும். காரணம் ஏன்னா அவங்களுக்கு பயமே இருக்காது. அதே மாதிரி வீட்டுல அப்பா அம்மா பேச்ச கேட்கவும் மாட்டாங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி சண்டை வரும். இதுதாங்க விஷயம். இதெல்லாம் ஒரு கிரகம் நம்மளுக்கு யோகராக வரும்போது அந்த கிரகம் கையில இருக்கிற எல்லாம் நம்மளுக்கு கிடைச்சிரும். அதே மாதிரி ஒரு கிரகம் அவயோகரா இருக்கும் போது அந்த கிரகம் கொடுக்க வேண்டிய காரகத்துவம் நம்மளுக்கு மிஸ் ஆகும். இதுதாங்க இந்த விஷயம். அடுத்தடுத்த பதிவுல இப்போ ரிஷப லக்னத்துக்கு என்னென்ன மேஷ ராசி என்ன பலன், ரிஷப லக்னத்துக்கு ரிஷப ராசியில பிறந்திருக்கீங்க என்ன பலன், அதே மாதிரி ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஒரு ஒரு ராசிக்கும் பார்க்கலாம். இந்த பதிவுல இதோட நிறைவு பண்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.